மேலும் என் சகோதரரே, கர்த்தருக்கு சந்தோஷப்படுங்கள். எழுதினவைகளை எழுதுவது எனக்கு வருத்தமல்ல, அது உங்களுக்கு நலமாயிருக்கும். நாய்களுக்கு எச்சரிக்கையா இருங்கள், பொல்லாத வேலை ஆட்களுக்கு எச்சரிக்கையா இருங்கள், சுணத்துக்காரருக்கு எச்சரிக்கையா இருங்கள். ஏனெனில் மாம்சத்தின் மேல் நம்பிக்கை இராமல் ஆவியில் தேவனுக்கு ஆராதனை செய்து கிறிஸ்து இயேசுக்குள் மேன்மை பாராட்டுகிற நாமே விருத்த சேதனம் உள்ளவர்கள். மாம்சத்தின் மேல் நம்பிக்கை வைக்க வேண்டுமானால் நானும் வைக்கலாம். வேறொரு மாம்சத்தின் மேல் நம்பிக்கை வைக்க நினைத்தால் நான் அதிலும் அதிகமாய் அப்படி செய்யலாம். நான் எட்டாம் நாளில் விருத்த சேதனம் அடைந்தவன், இஸ்ரவேல் வம்சத்தான், பென்யமீன் கோத்திரத்தான், எபிரேயரில் பிறந்த எபிரேயன், நியாயப்பிரமாணத்தின்படி பரிசேயன், பக்தி வைராக்கியத்தின்படி சபையை துன்பப்படுத்தினவன், நியாயப்பிரமாணத்தின் நீதியின்படி குற்றம் சாட்டப்படாது. ஆயிலும் எனக்கு லாபமானவை எவ்வளவோ அவைகளை கிறிஸ்து நிமித்தம் நஷ்டம் என்று எண்ணினேன். இது முந்தைய சாப்டர் நம்ம படிச்சோம். அவங்க வந்து எப்பாப்பிராத்து வந்து வியாதிப்பட்டிருக்கிற அந்த விஷயத்தை அப்படி எழுதி அடுத்தது சொல்லியிருக்கு, கர்த்தருக்குள்ள சந்தோஷமா இருங்க. இன்னொரு இடத்துல அது ரெண்டு வாட்டி சொல்லியிருக்கோம், மகிழ்ச்சியா இருக்குன்னு. சொல்றதே சொல்றது எனக்கு வருத்தம் இல்லைன்றாரு. இப்போ எழுதுனதே எழுத எனக்கு வருத்தம் இல்லை, அது உங்களுக்கு நலமா இருக்கும். கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பதே உங்களுக்கு பலன் அப்படி இருக்கும் ஓல்ட் டெஸ்டமெண்ட்ல. அதுதான் உங்களுக்கு ப்ராஃபிட்டபிள் திங், அதான் ஸ்ட்ரென்த். கர்த்தருக்கு ஜாய்ஃபுல்லா இருக்கிறது. கர்த்தருக்குள்ள ஜாய்ஃபுல்லா இருக்குதுன்னா என்னது அப்படின்னு தோணும். கர்த்தருக்கு உள்ள என்னன்னானே சிலருக்கு தோணும். கர்த்தருக்கு உள்ள இருக்கிறதுனா தேவனுடைய வசனத்துல இருக்கிறது, வேற வேற எந்த மீனிங்க்கும் போயிடக்கூடாது. கர்த்தருக்குள்ள இருக்கிறதுனா ஏதோ நம்மளை சுத்தி லேயர் ப்ரொடெக்ஷன், அதெல்லாம் ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டோட விஷயம். அது எப்பவும் நம்ம காண்றது இல்ல, எப்பவும் உணர்றது இல்ல. ஆனா கர்த்தருக்குள்ள இருக்குதுன்னா அவரோட வாக்கியங்கள் படி நம்ம இருக்கிறது. அவரோட வசனத்துல இருந்தோம்னா அவருக்குள்ளதான் நம்ம இருப்போம், அதை உணரவும் முடியும். உண்மையாவே மனசார இருக்கணும், அதான் விஷயம். வருத்தப்பட்டு அதுல லால இருக்கிற மாதிரி ஏதோ நியாயப்பிரமாணத்தை கை கொள்ற மாதிரி அப்படி இருக்கக்கூடாது. நமக்கு நியாயப்பிரமாணம் கிடையாது இல்ல, ஆவியோட பிரமாணம். இப்ப கர்த்தருக்குள்ள மகிழ்ச்சியா இருக்கணும்னா அவரோட வாசனம் ரிச்சா இருக்கணும். நமக்குள்ள பிளட் எப்படி இருக்கோ அந்த மாதிரி இருக்கணும். ஆவிக்குரிய மனுஷனுக்கு பிளட்டே இதுதான், அவரோட வேர்டு. அது ரிச்சா இருக்கும்போது அந்த மனுஷன் வந்து மகிழ்ச்சியா இருந்துட்டே இருப்பான், எப்போ மன ரம்மியமா இருந்துட்டே இருப்பான். இதை ஒண்ணும் செய்யறதுதான் பெரிய பிரயோஜனமான விஷயம். பூமியில நம்ம மகிழ்ச்சியா இருந்தோம்னா நமக்கு அதுல பிரயோஜனம் இருக்கு கிரைஸ்டுக்குள்ள. இல்லைன்னா எல்லாமே நஷ்டம். துன்பப்படுறது எப்பவுமே நஷ்டம் தான், எந்த பிரயோஜனமும் இல்லை, எது இருக்கோ இல்லையோ. நாய்களுக்கு எச்சரிக்கையா இருங்கன்னா லாலஸ் பீப்புள். எவ்வளவு விஷயங்கள் கர்த்தருடைய வாக்கியங்கள் இருந்தாலும் இல்லைன்னா ஜென்டைல்ஸ் குறிக்கிறதாட்டு அப்படி சொல்லி இருக்கிறத பத்தி லாலஸ் பீப்புள்.
காடோட வேர்டுக்கு ரொம்ப தூரமானவங்க. பொல்லாத வேலையாட்களை எச்சரிக்கையா இருங்கிறது. பொல்லாத வேலையாட்களை எச்சரிக்கையா இருங்கன்னா கிரைஸ்டோட மினிஸ்டர் மாதிரி, ஆனா செல்பிஷ் ஆம்பிஷன்ல நடக்கிறவங்க மனுஷரை. சோ அப்படிப்பட்ட ஆளுக்கு ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். சுண்ணத்துக்காரருக்கு எச்சரிக்கையா இருங்க. அவங்க எப்படின்னா, எப்படியா இவங்கள ஜூவா மாத்திரலாம், பிசிக்கல் ஜூவா. பிசிக்கல் ஜூவா ஒருத்தன் மாறிட்டான்னா காடுகிட்ட எந்த ஷேரும் கிடையாது. ஏன்னா காடோட ரியல் ஜூ யாருன்னா ஸ்பிரிச்சுவல் ஜூ, சர்க்கம்சேஷன் ஹார்ட், அதுல இருந்து பிறக்கிற பிள்ளைகள் தான். அந்த வசனத்தினால பிறக்கிற அந்த ஜீவ வசனம், அந்த அழியா வித்தினால பிறக்கிறது தான் ரியல் பிள்ளைகள். அது ஷேடோவா கொடுக்கப்பட்டிருக்குது மாம்சத்துல இருக்கிற சர்க்கம்சிஷன். ரியல் சர்க்கம்சிஷன் இதுதான், காட் மாதிரிப்பட்ட விஷயம் இது. ஏனெனில் மாம்சத்தின் மேல் நம்பிக்கை ஏறாமல் ஆவியின் மேல் தேவனுக்கு ஆராதனை செய்து கிறிஸ்து இயேசுக்குள் மேன்மை பாராட்டுற நாமே விருது செய்யணும். மேன்மை பாராட்டுறதுன்னா என்னது? தேவனை அறிஞ்சிருக்கிறதுல மேன்மை பாராட்டுறது. அதை குறிச்சு பேசுறது, பணத்தை குறிச்சோ செல்வத்தை குறிச்சோ இல்ல எந்த ஒரு கல்வியை குறிச்சோ இல்ல வீரத்தை குறிச்சோ, இது வேற வார்த்தைகளை சொல்லியிருக்கு இந்த மூணையும் ஓல்ட் டெஸ்டமெண்ட்ல. இதை குறிச்சு ஒருத்தர் மேன்மை பாராட்டுறது என்ன? பூமியில நியாயமும் நீதியும் செய்யற கர்த்தர் நானே என்பதை அறிந்திருக்கிறத குறித்தே மேன்மை பாராட்டு. தேவனை அறிஞ்சிருக்கிறத குறிச்சு வாய் திறந்து பேசுன்றார். வேற இதெல்லாம் குறிச்சு பேசாதான் இருக்காரு. நீ அப்படி அப்படியா உன்னை அந்த மாதிரிப்பட்ட போஸ்டிங்கே வேண்டாம், ஜீவனத்தின் பெருமையே வேண்டாம் உனக்கு. இவன் தான் ரியல் பர்சன். அப்படிப்பட்டாதான் சர்க்கம்சைஸ் ஆகும். மாம்சத்தின் மேல் நம்பிக்கை வேண்டும் வைக்க வேண்டுமானால் நானும் வைக்கலாம், வேற வைக்க வேண்டுமா நான் அதிகமா அப்படி செய்யலாம். அப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த மாம்சத்தின் மேல நிறைய பேர் மேன்மை பாராட்டுறாங்கல்ல, நான் இப்படிப்பட்ட ஆளு ஜீவோ அந்த மாதிரி ஒரு வம்சத்துல வந்தவன். அதுதான் பவுல் லிஸ்ட் சொல்றாரு, நான் பெர்ஃபெக்ட் ஜூ, உன்கிட்ட கூட ஏதாவது குறை இருக்கலாம், நான் வந்து பெர்ஃபெக்ட் ஜூ, ஒரு ஜூவோட எல்லா விதமான பிசிக்கல் குவாலிட்டியும் என்கிட்ட இருக்கு. அப்படிப்பட்ட நானே அதெல்லாம் வேண்டாம் நஷ்டம்னு தூரப்பட்டேன். ஏன்னா கிரைஸ்ட் கிடைச்சிட்டாரு. இவருக்காக தான் அதெல்லாம் செய்வாங்க ஓல்ட் டெஸ்டமெண்ட்ல, நித்திய ஜீவனுக்காக. வேத வாக்கியங்களை ஆராய்ஞ்சு பாருங்கள், அவைகளால் நித்திய ஜீவன் உண்டு என்று சொல்கிறீர்களே, என்னை குறித்து சாட்சி கொடுப்பவங்க அவைகளே. மீனிங் என்ன? நான் தான் அந்த வேத வாக்கியங்களோட லைஃபே. நீங்க வந்து என்ன ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறீங்க ரட்சிக்கப்படும்படி. நான் தான் அது பின்னாடி இருக்கிற லைஃபே, அந்த ஸ்கிரிப்சருக்கு பின்னாடி அது முழுக்க முழுக்க எழுதியிருக்கிறதே என்ன பத்தி தான். நீ பாக்குற அந்த ஆடு வந்து அந்த ஆடு கிடையாது, நான் தான். பாசவர்லம் நான், அந்த லேம்ப் நான் தான். நீ சாப்பிட்டார்ல பிரெட் வனாந்திரத்துல, அது நான் தான். ரியல் பிரெட்டே நான் தான். தண்ணி குடிச்சான்ல, அது எனக்கு ஏன் என்னதான் நீ குடிச்ச? அவர் சொல்ல ரியல் ஆளே நான் தான்.
ரியல் பர்சன். அப்ப அவர் வந்த பிறகு இதுல எந்த யூஸும் கிடையாது. ஓல்ட் டெஸ்டமெண்டோட அந்த எந்த வித கஸ்டம்ஸ்லயும் எந்த யூஸும் கிடையாது, சடங்காச்சாரங்கள்ல. ஏன்னா இவர் தான் ரியல் பர்சன், ரியல் ஜூ. இவர் இருந்தனாலதான் அவங்க எல்லாம் ஜூஸ்ன்னு சொல்லப்பட்டாங்க, ரைச்சியஸ் பீப்புள் அவங்களுக்குள்ள. அது மாத்திரமல்ல, என் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவின் மேன்மைக்காக எல்லாவற்றையும் நஷ்டம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறேன். கிறிஸ்துவ அறிகிறதுனா அவரோட ஒன்னாக ஆக அவர் இருக்க இடத்துக்கு நம்ம போயிருவோம். எப்படின்னா நம்ம அவரோட ஐக்கியப்பட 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 அவரு ஒரு உன்னத நிலையில இருந்து ஆண்டுட்டு இருக்காருன்னா அந்த இடத்துக்கு போயிரும். அதான் அவரோட இருந்த ஆளுன்னு இருக்கு. அதான் அவர் சொல்றாரு, அந்த மேன்மை, ஆவிக்குரிய மேன்மை, அந்த எக்ஸால்டட் ஸ்டேட், உயர்ந்த நிலை. சோ அதுக்காக அவர் எல்லாமே வந்து நஷ்டம் இருக்கு, லாஸ். அதெல்லாம் அவர் அதை லாபம்னு நினைக்கல, இதெல்லாம் நான் கெயின் பண்ணதுன்னு, அதெல்லாம் லாஸ். அதுல எதை தொட்டாலும் நான் வந்து கிறிஸ்துவோட கிருபையை விட்டு போயிருவேன், அதனால அதெல்லாம் லாஸ் அப்படின்ற. இவர்தான் சரியான எக்ஸாம்பிள் ஜென்டைல்ஸுக்கும் ஜூஸுக்கும் ப்ரீச் பண்ணது கரெக்டான எக்ஸாம்பிள் இவர் தான். ஒரு அந்த டைம்ல இருக்கிறதுல பெர்ஃபெக்டான ஒரு ஜூ, நியாயப்பிரமாணத்தின்படி குற்றம் சாட்டப்படாதவன்றார். அப்படி ஒரு ஆள் சானிஹெட்ரினுக்கே போனது கிடையாது அவரு இது வரைக்கும். நிறைய பேர் போயிருவாங்க, ஒரு காலம் குற்றம் சாட்டப்படாது ஜனங்களுக்குள்ளே. அப்படி ஒரு ஆள் பக்தி வைராக்கியத்தின்படி சபையை துன்பப்படுத்தணும். ஏன் அதை பக்தி வைராக்கியம் சொல்லுது? யூத மார்க்கத்துல இருக்கும்போது இப்படிப்பட்ட ஒரு மனுஷன் வந்து தன்னை தேவனுடைய குமாரன் சொல்லும் போது அந்த மனுஷனோட மார்க்கத்தை அழிக்கிறது யெகோவாக்கு ஏதுவான விஷயம். தேவ ஜனங்களுக்குள்ள அந்நிய தெய்வத்தை பத்தி உள்ள போதனைகள் வரும்போது அதை அழிக்கிறது தேவனை செய்யற ஊழியம். அதனாலதான் அவர் சபையை துன்பப்படுத்தினது பக்தி பக்தி வைராக்கியம்ன்றார். நான் அதெல்லாம் செஞ்சேன் அப்படின்றார். அவ்வளவு வைராக்கியமா இருந்தார். நான் கிறிஸ்துவை ஆதாயப்படுத்திக் கொள்ளும்படி நியாயப்பிரமாணத்தினால் வருகிற சுய நீதியை உடையவனாயிராமல் கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினால் வரும் விசுவாசத்தின் மூலமாய் தேவனிடத்தில் உண்டாயிருக்கிறதுமான நீதியை உடையவனாயிருந்து கிறிஸ்துக்குள் இருக்கிறவன் என்று காணப்படும்படிக்கு இப்படி நான் அவரும் அவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமையும் அவருடைய பாடுகளின் ஐக்கியத்தையும் அறிகிறதற்கும் அவருடைய மரணத்துக்கு ஒப்பான மரணத்துக்குள்ளாகி எப்படியாயிலும் நான் மரித்தோரிலிருந்து உயிரோடு உயிரோடு எழுந்திருப்பதற்கு தகுதியாகும்படிக்கு அவருக்காக எல்லாவற்றையும் நஷ்டம் என்றேன். இதுக்காக இந்த நஷ்டம் என்ன குப்பையுமாக என்ன, அதெல்லாம் கார்பேஜ். உங்க நீதி எல்லாம் வந்து கந்தையா இருக்குன்றார் ஓல்ட் டெஸ்டமெண்ட்ல. நீங்க உலக பிரகாரமா செய்யறதெல்லாம் கந்தையா இருக்கு, அழுக்கு இருதயத்துல பண்ணிட்டு இருக்கீங்க. அது என்ன இருதயத்துல பண்றோம்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். அதான் இயேசு வந்து காட்டினார். நான் எதிர்பார்க்கிற இருதயம் இதுதான், அது உங்களுக்கு நான் தருவேன், புதிய ஹார்ட்டை கிறிஸ்துக்குள்ள.
இப்படி அவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமை அது எப்படி நமக்கு தெரியும்? ரிசரக்ஷன் அந்த பவர் கிரைஸ்டோட ஒன்னாகும் போது மட்டும்தான் தெரியும் எழும்பி இருக்கிற அந்த நிலை. அவருடைய பாடுகளின் ஐக்கியத்தை அறிகிறது இருக்கும். அவரோட அந்த சஃபரிங் இருக்குல்ல, அந்த சஃபரிங்ல கிரைஸ்டோட அந்த மென்டாலிட்டி, அவரோட அந்த ஸ்பிரிச்சுவல் சென்ஸ், அவரோட ஸ்பிரிச்சுவல் ஸ்டான்ஸ், அந்த நிலைப்பாடு, அதை அறிகிறது காடோட அவர் வச்சிருந்த ஐக்கியம். இது எப்படின்னா அவருடைய மரணத்துக்கு ஒப்பான மரணம் உள்ளாகினா இவரும் சிலுவையில அறையிற பத்தி பேசல. நானும் திருப்பியும் குரூசிஃபை ஆகி அதே மாதிரி ஒரு மரணம் அடைஞ்சு நான் அதே மாதிரி பிசிக்கலா ரிசரெக்ட் ஆனோம், அதை பத்தி அவர் பேசல. கிரைஸ்டோட அந்த ஆக்டோட ஒன்னாகணும்ன்ற அதுக்காக நான் இது எல்லாத்தையும் நஷ்டம் பண்ணிட்டேன். அவரோட மறிச்சு அவரோட உயிர் தள்ளுற அந்த ஒரு ஐக்கியத்துக்காக, அந்த ஒரு யூனியனுக்காக இந்த லாலால வந்த எல்லா வித யூனியனையும் நான் வந்து கார்பேஜ்னு என்றேன். யூஸ்லெஸ், அதுதான் கார்பேஜ்னு சொல்லுவோம், குப்பைனா பிரயோஜனம் இல்லாததுன்னு அப்படின்றாரு. நஷ்டம், அதெல்லாம் நஷ்டத்தை வைக்க விரும்ப மாட்டாங்களே, அதான் ஒரு நஷ்டம். நான் அடைந்தாயிற்று அல்லது முற்றிலும் தேர்ந்தாயிற்று எண்ணாமல் கிறிஸ்து இயேசுவினால் நான் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதை நான் பிடித்துக் கொள்ளும்படி ஆசையாய் தொடரு. நான் வந்து தேவ நீதி அடைஞ்சாச்சு அப்படின்னா it satisfy ஆகல. கிரைஸ்ட் வந்து அந்த நீதிமானுக்கு ஒரு மிஷன் வச்சிருப்பார்ல, ஒரு கோல், அதை நான் தொடர்ந்துட்டே இருக்கேன் ஆசையா. அடைஞ்சாச்சு போதும் அப்படி. எனக்கு எப்படின்னா ஆரம்ப காலத்துல ஆண்டவர்கள் வந்த உடனே அந்த பரிபூர்ண வெளிச்சத்தை பார்த்த உடனே அடைஞ்சிட்டேனே, இனி என்ன லைஃப், ஆண்டவர் என்ன எடுத்துருங்க அப்படிதான் ப்ரேயர் பண்ணிட்டே இருப்பேன் கண்டினியூஸா. அப்ப கல்யாணம் ஆகல, தொடர்ந்து இதை சொல்லிட்டே இருப்பேன், ஆண்டவரே நான் பூர்ண அடைஞ்சிட்டேனே, இனி இங்க என்ன இருக்கு எனக்கு, என்ன எடுத்துருங்க, இங்க வேண்டாம் அப்படின்னு. அப்ப உலகத்துல இருந்து எடுக்கும்படி அவர் வேண்டல நமக்காக, இங்க அவருக்கு சாட்சியா இருக்கும்படி வேண்டுற, ஒளிக்கு சாட்சியா இருக்கும், அதுக்காக அவர் வேண்டுறார். சகோதரர், அதை பிடித்துக் கொண்டேன் என்று நான் எண்ணுகிறதிலே ஒன்று செய்கிறேன், பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி கிறிஸ்து இயேசுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக இலக்கை நோக்கி தொடர்கிறேன். நித்திய ஜீவனுக்காக, அதாவது நித்திய ஜீவன் அடைஞ்சிருக்கேன், அதன் மித்தம் நான் போயிட்டு இருக்கேன்றார். கிறிஸ்து என்ன எங்கெல்லாம் கொண்டு போறாரோ அங்கெல்லாம் நான் போயிட்டு இருக்கேன். அவரோட மினிஸ்ட்ரியை நான் பிசிக்கலா செஞ்சுட்டு இருக்கேங்க. அவர் எனக்குள்ள இருந்து பண்ணிட்டு இருக்காரு, அவருடைய செயலா இருந்துட்டு இருக்கேன். காட் எனக்கு என்ன டார்கெட் வச்சிருக்காரோ, மிஷன் வச்சிருக்காரோ, அதை நான் கண்டினியூ பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்றார். பின்னான வேலையை மறந்துடுறாரு. பின்னானவைகளால முன்னான வாழ்க்கை வாழ்றது இல்லை. நமக்கு பெரிய ஃபெயிலியரே தானே, ஸ்பிரிச்சுவல் ஃபெயிலியரே. முன்னாடி நடந்ததை வச்சு அடுத்த ஃப்ரெண்ட்ல anticipate, we anticipate our future.
with our past experiences. பழைய அனுபவங்களை வச்சு முன்னான விஷயத்த பார்த்துட்டு இருப்போம், ஆவிக்குரிய காரியங்களும் மற்ற விஷயங்களை வச்சு, காட் நடத்தின விதத்தை வச்சு. அப்படி கிடையாது. பின்னான அதை மறந்துடணும். மாம்சத்துக்குரிய மனுஷனுக்குரிய அவர் பின்னான மேன்மை பாராட்டுதல் எல்லாத்தையும் விட்டுட்டாரு. முன்னானதை பார்த்துட்டு இருக்காரு, ஆவிக்குரியதை மட்டும் பார்த்துட்டு இருக்காரு. அதுதான் அதோட மீனிங். உலகத்துக்குரிய மேன்மைகள் எல்லாம் விட்டு ஒதுக்கிட்டு ஆவிக்குரிய காரியத்தை மட்டும் ஃப்ரண்ட்ல பார்த்துட்டு இருக்காரு. ஆகிய நம்மில் தேறினவர் யார் வந்து சிந்தையா இருக்க கடவும். எந்த காரியத்திலாவது நீங்கள் வேறு சிந்தையா இருந்தா அது தேவன் உங்களுக்கு வெளிப்படுத்துவார். காட் வந்து ஆவியானவர் இதை செஞ்சுட்டே இருப்பார், கூட இருந்து வெளிப்படுத்திட்டே இருப்பார், உணர்த்திட்டே இருப்பார். ஆகிலும் நாம் எதுவரையில் தேறி இருக்கிறோமோ அதுவரையில் ஒரே ஒழுங்காய் நடந்து கொண்டு ஒரே சிந்தையா இருப்போமா? எந்த அளவு தேறிட்டே இருக்கோம்னா நீதியில ஆவிக்குரிய வாழ்க்கையில எந்த அளவு தேறி இருக்கே இருப்போமோ அது வரைக்கும் ஒழுங்கா நடந்துட்டே இருக்கும். அந்த இடத்த குலைச்சிடக்கூடாது. இப்ப இந்த அளவு தேறி இருக்குமா அதுல ஒழுங்கா நடக்கணும். எதுல தேறி இருக்குமோ அதை நம்மளே குலைச்சு போட்டுறக்கூடாது, அதுல ஒழுங்கா நடக்கணும். ஒரே மாதிரி சிந்தையா இருக்கணும். அது சபையோட யூனிட்டியை பத்தி சொல்லியிருக்கோம். ஒரே மாதிரி இருக்கணும். உள்ளுக்குள்ள குழப்பம் கலகங்கள் இருக்கக்கூடாது. சகோதரரை, நீங்கள் என்னோட கூட பின்பற்றுவர்களாகி நாங்கள் உங்களுக்கு வழிகாட்டுவர்படி நடக்கிறவர்கள் மாதிரியே நோக்கங்கள். ஏனெனில் அநேகர் வேறு விதமாய் நடக்கிறார். அவர்கள் கிறிஸ்துவின் சிலுவைக்கு பயங்கர் என்று உங்களுக்கு அநேக தரம் சொன்னேன், இப்பொழுது கண்ணீரோடு சொல்கிறேன். அப்பாஸ்தல் அப்பாஸ்தலோட ஆகனி வேறு விதமா நடக்கிறாங்க. அவர்களுடைய முடிவு அழிவு, அவர்களுடைய தேவன் வயிறு, அவர்கள் மகிமை, அவர்களுடைய மகிமை, அவருடைய இலட்சியை அவர்கள் பூமி கடத்தை விட சிந்திக்கிறார்கள். இதுதான் அவங்க பண்றாங்க. வேறு வகையில நடக்கிறாங்கன்னா இதுதான். அவங்க என்ன பாக்குறாங்கன்னா ஜூஸோட மெட்டீரியல் பிளஸிங்க, மெட்டீரியல் லா இதெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. அதான் அவர் சொல்றாரு, அவன் தேவன் வயிறுன்னு. அதுக்காகவே வாழ்ந்தா அதுதான் காட். நம்ம கிறிஸ்துக்காக வாழ்ந்தா அவர் நம்ம காட். எதுக்காக வாழ்றோமோ அதுதான் நம்ம காட். உலகத்தார் சாதாரணமா இதை பேசுறது தெரியும், எல்லாமே இந்த வயிற்றுக்காக தானே அப்படின்னு. அது எவ்வளவு ஈவிலா இருக்குன்னு நான் பரிசுத்தாவில பார்த்திருக்கேன். ஒரு ஆள் சொல்லும் போது ரொம்ப ஒரு அனிமலிஸ்டிக் ஒரு டிக்ளரேஷன் மாதிரி இருக்கும், எல்லாம் வயிற்றுக்கு தானே அப்படின்னு, வயிற்றுக்காக வாழ்றோம். எனக்கு ஒரு ஒரு டியர் ஃப்ரெண்ட் ஒருத்தன் இந்த மாதிரி சொன்னான். ஏன்னா அது ரொம்ப வருத்தம் அது சொல்றதை கேட்டு, ரொம்ப அனிமலிஸ்டிக்கா தெரியுது, என்னது வயிற்றுக்காக எவ்வளவு கீழே இருக்காங்க அப்படின்னு. ஆண்டவருக்குள்ள வந்து ரொம்ப பிரிஞ்சு தனி தனியா ஆண்டவர் என்ன ஐசோலேட் பண்ணி கொண்டு போய் நல்ல வெளிச்சத்துல நடத்திட்டு இருக்குது. அதுக்கப்புறம் இவங்க சந்திக்கும் போது இந்த மாதிரி வார்த்தைகள் கேட்டேன். முதல்ல தெரியாது, முன்னாடி எல்லாம் இது கேட்டான் ஆமா அப்படின்னு சொல்லுவேன்.
அது அதோட முடிவு வந்து அழிவுதான். அவர் மகிமை, அவருடைய இலட்சியம், ஷேம் தான் அவங்களோட குளோரி. பூமிக்கு அடுத்த வெளி சிந்திக்கிறார்கள். காடை தேட வேண்டியது எதுக்காக அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியல. காடோட நியமனம் எதுக்குன்னே தெரியல. ஏர்த்லி திங்ஸ்க்காகனா அவசியமே இல்லையே, அது காடை தேட வேண்டிய தேவையில்லையே. அவன் வேலை செய்துட்டு அவனவனு பிடிச்ச மாதிரி நடந்துட்டா எப்படி பார்த்தாலும் எழுபது எண்பது வயசு வரைக்கும் ஏதோ ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு போயிடலாமே. காடை தேட வேண்டியது நித்திய ஜீவனுக்காக, அவருடைய நீதிக்காக. நீதிமான் தான் என்றென்றைக்கும் இருப்பான். நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கு. நம்மளுடைய ஸ்பிரிச்சுவல் இன்ஹெரிட்டன்ஸ் எங்க இருக்குன்னா பரலோகத்தில் இருக்கு. நம்ம ஆவியில பரலோகத்துல இருக்கிற ஆளா இருக்கும். அதாவது ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுல என்லைட்டனா இருப்போன்றாரு. அங்கே இருந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்ன ரட்சகர் வரை எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஸ்பிரிச்சுவல் ராம்ல இருந்து அவர் வெளிப்படுவாருங்கிறதுக்காக நம்ம எதிர்பார்க்கிறோம். அவர் வெளிப்படுறதை பத்தி தான் இதுல சொல்லியிருக்கு. வேற இடத்துல வேற வார்த்தைகளை சொல்லியிருக்கு. இதே இதை அவர் எல்லாவற்றையும் தமக்கு கீழ்ப்படுத்திக் கொள்ளத்தக்க நம்முடைய வல்லமையான தம்முடைய வல்லமையை சேரும்படி நம்முடைய அற்பமான சரீரத்தை தம்முடைய மகிமையான சரீரத்துக்கு ஒப்பாக மறுரூபப்படுத்துவார். கிரைஸ்டோட குளோரி மேனிஃபெஸ்ட் ஆகும்போது என்ன ஆகும்னா லால இருந்து இவங்க ஃப்ரீ ஆயிருவாங்க. எல்லாம் வந்து அந்த ஜூவிஷ் சிஸ்டம்ல இருந்து ஃப்ரீ ஆயிருவாங்க. தேவகுமாரர் ஒப்பாட்டு இவங்க பூரணமா காணப்படுவாங்க. ஆடமிக்ஸ் அந்த ஒரிஜினல் ஸ்டேட்டுக்கு போயிரும். அந்த பூமிக்குரிய எல்லா விஷயங்களும் போயிரும். இவங்க தேவ புத்திரர்களா காணப்படுவாங்க. அதுதான் அந்த டேர்ம்ஸ்ல அவர் அப்படி சொல்லியிருக்காரு. ஒரு நாள நம்ம இந்த உடம்பு வந்து வேற இதாயிராது. இந்த உடம்பு இந்த உடம்பு விதைக்கப்படும்ன்ற மாதிரி இன்னொரு இடத்துல சொல்லியிருக்கோம். அந்த ரெண்டை கான்ட்ரடிக்ட் பண்ணாம பாத்துக்கணும். அப்ப ரியல் மீனிங் என்னன்னா, உள்ளான மனுஷன் வந்து தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிக்க மாட்டான். அதான் கொரிந்தியர்ல சொல்லியிருக்கோம். நான் சொல்றது என்னன்னு, மாம்சம் ரத்தமும் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிப்பதில்லை, அழிவுள்ளது அழியாமையை சுதந்திரிப்பதில்லை. அதுதான் நான் சொல்ல வரேன் அப்படின்ற. பிளஷோட காரியங்கள் முற்றிலும் கீழே போயிரும். அந்த லா போன உடனே பிளஷோட காரியம் ஃபுல்லா போயிரும் அப்படின்ற. அந்த லா அவங்கள வச்சு ஸ்ட்ரெஸ் பண்ணிட்டே இருக்கு. ஆகாய பிரபுவோட ஆவி, அந்தகாரத்துல உள்ள எல்லா சக்திகளும் அவங்களுக்கு தான் சொல்லப்பட்டது, நமக்கு இல்ல. நம்ம போராடுறதெல்லாம் பெரும்பாலும் இச்சையும் பெருமையும். நம்ம வார்ஃபேர்லாம் அதுதான், நம்ம சுய இச்சைக்காக. அங்க அந்தகார சக்திகள் சாத்தான் அது அதெல்லாம் கிடையாது. நம்மளா வச்சுக்கிட்டு ஏதோ நான் அதுக்கு பொறுப்பே இல்லாத மாதிரி காட்டுறதுக்காக அப்படி கிடையாது. அதெல்லாம் என்னன்னா ஞாபகப்படுத்திட்டு இருக்கோம், அவ்வளவுதான். நம்ம உடம்புல அந்த லஸ்ட நம்ம என்ன போக்காம அப்படி வச்சுட்டே இருப்போம். ஜெபத்துல வச்சு அதை ஒழிச்சு கட்டாம இருக்கிறதுனால பேசிக்கிட்டே இருக்கும் அது கண்டினியூஸா. என்ன தெரியும், அந்த நல்ல வெளிச்சத்துல மேல் நிலையில நடந்துட்டு இருக்கும்போது இச்சைக்குரிய காரியங்கள் எல்லாம் வந்து ரொம்ப கீழே இருக்கும். அந்த அறிவெல்லாம் எல்லாம் கிறிஸ்துவ கீழ்பட்டிருக்க போல நம்ம கீழ்பட்டிருக்கோம். அப்படி நடக்க முடியும் வருஷ கணக்குல, வாழ்க்கை ஃபுல்லா கூட நடக்க முடியும். ஒருத்தர் அதுல தெளிஞ்சு நடந்துட்டான்னா பெரிய விஷயம், பெரிய பாக்கியம்.
இடரல் வருமா? வரும். யாராவது இடறி விடுவாங்க, அதெல்லாம் நடக்கும். இடரல் வராம இருக்க கூடாத காரியம்னு சொல்லிட்டாரு. ஏன்னா பாவ உலகத்துல இருக்கீங்க, ஸ்டம்பிள் பண்ணாக்க ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டு தான் இருப்பாங்க. தொடர்ந்து மாம்சத்துக்குரிய ஆவிக்குரியவன ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டே தான் இருப்பாங்க. கர்த்தர் அதுல இருந்து காப்ப. வெளிச்சத்துல நடக்கிறவன் கீழே விழும்போது உடனே சுத்திகரிச்சிருவார். அதான் ஒளியில நடக்கும்போது குமாரனுடைய ரத்தம் சுத்திகரிக்கும். ஒளியில நடக்கும்போது என்ன சுத்திகரிப்புனா அதான் ஒளியில நடக்கும்போது இடருவான்ல, சுத்திகரிச்சிருவார் உடனே. உடனே மறுபடியும் ஒளிக்கு கொண்டு போயிருவாரு. அதுதான் சுத்திகரிக்கிறது. அந்த வசனத்தோட டோட்டாலிட்டி அதுதான். நாம் ஒளியில நடந்த, அவர் ஒளியா இருக்கிற போல நாம் ஒளியில நடந்தா ஒரு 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 ஐக்கியப்பட்டிருப்போம். அவருடைய குமாரனை இயேசு கிறிஸ்து ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மளை சுத்திகரிக்கும். அந்த நேரம் நம்ம ஸ்டம்பிள் ஆகும்ல, அந்த சின்ஸ் எல்லாமே காட் வந்து கிளென்ஸ் பண்ணிடுவார் ஒளியில நடந்துட்டு இருந்தா. மற்றபடி மனம் திரும்புதலுக்கு ரொம்ப கஷ்டப்படும். ரொம்ப நாள் இருட்டுல அப்படியே நடந்து கர்த்தரை விட்டு தூரமா போன மாதிரி இருந்தா மனம் திரும்புதல் கஷ்டம். ஏன்னா மீறுதல் அதிகம் ஆனதுனால நம்ம மனசே நம்மளை சம்மதிக்காது செய்த காரியங்களுக்கெல்லாம். ஆனா நம்மளோட கான்சியன்ஸ் ரொம்ப வீக் ஆயிரும், ரொம்ப கஷ்டப்படுவோம் திருப்பி அதை எடுத்துட்டு வர்றது. ஆண்டவரை நோக்கி திருப்பி பெருமூச்சு விட்டா உடனே வெளிச்சத்துக்குள்ள வந்துரும் இந்த காரியத்துக்கு. அந்த டேக் எடுக்கிறதுக்கு வஞ்சிக்கப்பட்டு அப்படி இருந்துட்டு கெட்ட குமாரன் பண்ணி சாப்பாடு ஆசைப்பட்டது போல உலக ஞானங்களுக்கு அறிவுகளுக்கு ஆசைப்பட்டுட்டே இருக்கும். அதுவும் நமக்கு கிடைக்காது எதுவுமே. ஏன்னா ஆவிக்குரிய மனுஷனா மாத்திட்டாரு. இனி அங்கெல்லாம் சாட்டிஸ்ஃபை ஆகாது. ஹையஸ்ட் நாலேஜ பார்த்த அப்புறம் இதெல்லாம் விரும்பாது. நமக்கு தெரியும், ஒரு பெஸ்ட் ஹோட்டல்ல ஒரு வாட்டி சாப்பிட்டுட்டோம்னா ஒரு பிரியாணி, அதுக்கப்புறம் கீழே இருக்க எல்லாமே ருசி குறைவா தான் தெரியும். எனக்கு அப்படிப்பட்ட அனுபவம் இருக்கு. ஒரு பெஸ்ட் ஹோட்டல்ல பிரியாணி சாப்பிட்டேன், ஒரு இடத்துல சாப்பிட்டுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தா அது அந்த வச்சுதான் நான் கம்பேர் பண்ணேன். வேற எல்லாம் வேற எதுவுமே பிடிக்காது, திருப்தியே கிடைக்காது. ஒரு இடத்துல நல்ல ஹோட்டல்ல ஒரு காஃபி குடிச்சிட்டோம், வேற ஹோட்டல்ல உள்ளது பிடிக்காது. எத்தனையோ பேர் எத்தனையோ கிலோமீட்டர் தள்ளி போய் சில காஃபி கடையில குடிப்பாங்க ரெகுலரா. அவங்க வீட்டுக்கிட்ட எல்லாம் நிறைய இருக்கும், அங்கெல்லாம் இருக்க மாட்டாங்க. நல்ல செட்டப் கூட இருக்கும், இருக்க மாட்டாங்க. ஆனா ஒரு இடம் இருக்கு, அங்க வந்து நல்லா இருக்கும், அங்க போய் குடிப்பாங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து அங்கதான் கூட்டிட்டு போவாங்க, வேற யாரும் வந்தாலும் அங்கதான் கூட்டிட்டு போவாங்க அனுபவிக்கிட்டு. சோ அந்த ஸ்பிரிச்சுவல் திங், அந்த பெஸ்ட் திங்கை நம்ம வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண பிறகு கீழே உள்ள விஷயத்துக்கு சம்மதிக்காது. அதனால பண்ணி சாப்பாடும் பிடிக்காது, மாம்சத்துக்குரியதும் பிடிக்காது, அழுக்கான காரியங்களும் நமக்கு பிடிக்காது. அங்க போனா அதிகப்படியான டிப்ரெஷன் வந்துடும். அப்புறம் பார்ப்போம் சர்ச் பீப்புள்லாம் நல்லா ஹாப்பியா இருக்காங்களேன்னு மனம் திரும்புதல் வரும் காடோட. அதுக்கு பிறகுதான் காடோட பிரசன்ஸ்குள்ள வரும். வெறுப்பாய் திருப்பி வரும்போது மனம் திரும்புதல். அதான் ஜீவனுக்கு எதுவான மனம் திரும்புதல். Back to father's house.
ஜெபம் பண்ணுமா? பரிசுத்த பிதாவே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனே, கிறிஸ்துவுக்குள் நீர் தெரிந்து கொள்ள ஆண்டவரே, உம்ம நாமத்து மகிமைக்கு நீர் தெரிந்து கொண்ட கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. அந்தபடி ஒவ்வொரு நாளும் உமது நீதியில நடக்கும், கிறிஸ்துவினால் வருகிற நீதியில நடக்கணும் ஆண்டவரே. எங்களுடைய நீதியே கிடையாது ஆண்டவரே, எல்லாம் கந்தையும் அழுக்குமா இருக்கிறது. ஆனா தேவ நீதியில இயேசு கிறிஸ்துவினால் உண்டாகிற ஆவிக்குரிய நீதியில நடக்க கிருபை தாருங்க. அவைகளெல்லாம் விட்டு ரொம்ப தூரம் தள்ளி வந்த போல இருக்கு ஆண்டவரே. உமது நீதியின் வெளிச்சத்துக்கு கொண்டு வா, எழும்பி பிரகாசி உன் ஒளி வந்ததுன்னு சொல்லியிருக்க ஆண்டவரே. தூங்குகிற நீ மரித்தோரை விட்டு எழுந்திரு, கிறிஸ்து உன் மேல் பிரகாசிப்பாரு சொன்னபடி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எங்கள் மேல் பிரகாசிப்பீராக. இந்த மயக்கம் தெளிஞ்சு எழும்பி தேவனுடைய நாமத்துக்கு என்று எழும்பி பிரகாசிக்க ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. இந்த வஞ்சகத்தினால் உண்டான, அசுத்தாவிகளின் வஞ்சகத்தினால் உண்டான, எங்கள் மாம்சத்தின் வஞ்சகத்தினால் உண்டான, எங்கள் இருமாப்பினால் அந்த பெரும் பெருமையினால் உண்டான அந்த ஃபாலில் அந்த மறுபடியும் தூக்குவீராக. இனிமேல் விழாதபடி உயரமான இடங்களுக்கு கொண்டு வருகிறார், உன்னத வெளிச்சத்துக்கு கொண்டு வருகிறார். கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே மேலே கொண்டு வாருங்க ஆண்டவரே. இந்த வெளிச்சத்திலே நிலைநிற்கும்படி செய்வீரார். இனிமேல் விழுந்து போகாதபடி குமாரனில் உண்டான கிருபையினால, பிரியமானவர்களுக்கு உண்டான பிரியமானவருக்குள் உண்டான அந்த கிருபையினால நீர் மறுபடியும் எங்களை உயிர்ப்பிப்பீராக. ஆவிக்குரிய ஜீவனை மறுபடியும் தருவீராக. ஒவ்வொரு நாளும் நீதியில வாஞ்சிச்சு அதுல நடந்து கொள்ள ஆசீர்வதிப்பீராக. கூட இருந்து ஒவ்வொரு நாளும் வழி நடத்துவீராக. எல்லாவித பலவீனங்களையும் மாற்றுவீராக. கிறிஸ்துவுக்குள் நீர் தெரிஞ்சு கொண்ட அந்த கிருபையின் நிமித்தம் உம்மை வேண்டிக்கிறேன். எங்களால எந்த நீதியும் கிடையாது ஆண்டவரே, எங்களால எந்த ஒரு நீதியும் கிடையாது, எல்லாம் கந்தையாக இருக்கு. தேவ நீதி எங்களிடம் உண்டாயிருக்கட்டும். நீதிமான் சிங்கத்தை போல தைரியமா இருப்பார்கள் ஆண்டவரே. நீதிமானுக்குரிய அந்த தைரியம், அந்த ஊக்கம், அந்த பலமும் தாருங்க. துவண்டு போகாதபடி உற்சாகம் தருவீராக. உமது ஆவியினாலே உற்சாகம் தருவீராக. ஆசீர்வதிச்சு ஒவ்வொரு நாளும் வழி நடத்துவீராக. கிருபை உள்ள நல்ல பிதாவே. ஆமென்.